கலாம் பாணியில் திமுகவை சிக்கலில் தள்ளும் பாஜக, சி பி ராதாகிருஷ்ணனை வைத்து மூவ். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குடியரசுத் தலைவர் தேர்தலில் அப்துல் கலாமிற்கு ஆதரவு கொடுக்கவில்லை என்ற பழி திமுக மீது அதிமுக, பாஜக உள்ளிட்ட கட்சிகள் சுமத்தி வருகின்றனர். தற்போது குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழ்நாட்டை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனை பாஜக கூட்டணி வேட்பாளராக அறிவித்திருக்கிறது. இதன் மூலமாக குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் சி பி ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக அறிவித்ததன் மூலமாக திமுகவை பாஜக சிக்கலில் தள்ளியிருப்பதாக பார்க்கப்படுகிறது. குடியரசு துணைத் தலைவராக இருந்த ஜெகதீப் தன்கர் உடல்நிலையை காரணம் காட்டி திடீரென ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். இதன் பின் குடியரசு துணைத் தலைவருக்கான தேர்தல் நடைமுறைகள் தொடங்கின. இதற்கான வேட்பு மனு தாக்கல் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்னாம் தேதியுடன் நிறைவடைகிறது. இந்த நிலையில் பாஜக கூட்டணியின் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக ஜெகதீப் தன்கர் அறிவிக்கப்பட்டுள்ளார். திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணன் தற்போது மகாராஷ்டிரா மாநில ஆளுநராக செயல்பட்டு வருகிறார். தமிழ்நாட்டை சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனுக்கு பாஜக மிக முக்கியமான வாய்ப்பை அளித்திருக்கிறது. இதன் மூலமாக திமுகவிற்கும் புதிய சிக்கல் ஒன்றை பாஜக ஏற்படுத்தி இருக்கிறது. ஏனென்றால் குடியரசுத் தலைவராக அப்துல் கலாம் இரண்டாவது முறையாக பொறுப்பில் இருக்க விரும்பினார். ஆனால் காங்கிரஸ் கட்சி சார்பாக அப்துல் கலாமிற்கு ஆதரவு அளிக்கப்படவில்லை. அது மட்டுமல்லாமல் தமிழரான அப்துல் கலாமிற்கு திமுக ஆதரவு அளிக்குமா என்று கேள்வி எழுப்பப்பட்ட போது மறைந்த முன்னாள் முதல்வர் கருணாநிதி கலாம் என்றாலே கலகம்தான் என்று பதிலளித்தார். அதேபோல காங்கிரஸ் கூட்டணி வேட்பாளரை தான் ஆதரிப்போம் என்று கூறியிருந்தார். இதனால் குடியரசுத் தலைவர் தேர்தலில் போட்டியிடுவதில் இருந்தே அப்துல் கலாம் விலகினார். இதனால் அப்துல் கலாமை குடியரசுத் தலைவராக்க திமுக ஆதரிக்கவில்லை என்ற பழியை இப்போதும் எதிர்க்கட்சிகள் சுமத்தி வருகின்றனர். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் செல்லும் போதெல்லாம் திமுக மீது இந்த விமர்சனங்கள் எதிர்க்கட்சிகளால் வைக்கப்படும். அண்மையில் எடப்பாடி பழனிசாமி ராமநாதபுரம் சென்றபோது கூட இந்த விமர்சனத்தை முன்வைத்தார். இந்த நிலையில் குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் தமிழரான சி பி ராதாகிருஷ்ணனை வேட்பாளராக அறிவித்து பாஜக மீண்டும் திமுகவுக்கு சிக்கலை தள்ளியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்தியா கூட்டணி சார்பாக வேறு மாநிலத்தை சேர்ந்தவர் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டால் தமிழருக்கு கூட திமுக ஆதரவு அளிக்கவில்லை என்ற விமர்சனத்தை பாஜக மற்றும் அதிமுக கட்சிகள் முன்வைக்கும். இதனால் அப்துல் கலாம் பாணியைப் போலவே மீண்டும் திமுகவுக்கு பாஜக சிக்கலை உருவாக்கி இருக்கிறது. இதன் மூலமாக குடியரசு துணைத் தலைவர் தேர்தலில் திமுகவுக்கு பாஜக செக்மேட் வைத்துள்ளதாக பார்க்கப்படுகிறது. அதேபோல திமுகவின் முடிவு என்னவாக இருக்கும் என்ற எதிர்பார்ப்பும் ஏற்பட்டுள்ளது. இதை பற்றின உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. இது போன்ற அரசியல் சார்ந்த அனைத்து அப்டேட்களையும் தெரிந்து கொள்ள வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.